வணக்கம் ஆஃபீஸியல் எம் தருண். வணக்கம் ஜெயராம், வணக்கம். இன்றைய காணொலி என்ன? காணொலி எதுவும் போடவே இல்லை. நாளைக்கு தான் எல்லாம் நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், எடிட் பண்ணல, தலைப்பு எடிட் பண்ணல, என்ன ஏதோ நம்ம நிறைய வீடியோ எடுத்துருக்கோம். அதாவது நான் பேசலை, நம்ம டீம் மெம்பர்ஸ் போய் வீடியோ எடுத்து வந்திருக்காங்க. அவங்க வீடியோ தான் போடணும். என் வீடியோஸ் வந்து இனிமேல் கொஞ்சம் லேட் ஆகும். அதெல்லாம் இருங்க, நான் போய் லைட் போட்டு வந்துடுறேன். கலர் லைட் இருக்குது, அது போட்டு வந்துடுறேன். வணக்கம் ப்ரோ. என்னது குணாலமாரசாமி, என்ன பேர் அது? ஏதோ சாமின்னு முடியுது. ஓகே, வணக்கம் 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 வணக்கம். First time watcher Jayaraj. First டைம்னா அப்போ வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிங்க. நீங்கள் vijay ஃபேனாக இருந்தால் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிக்காது, அதனால் வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லை லைவுக்கு ஃபர்ஸ்ட் வரீங்களா நான் தெரியல. சாக்கோன்னா tvk பொழக்கணும் இல்லையா? அதான் நாம் இன்னும் களம் இறங்கவில்லை. நம்ம டீம் மெம்பர்ஸ் வீடியோஸ்லாம் இருக்குது, நிறைய வீடியோ எடிட் பண்ணாமல் இருக்குது. நம்ம நார்மலாக பேசுகிற வீடியோஸ்லாம் வந்து நிறைய எடிட் பண்ணாமலே இருக்குது. அந்த வீடியோலாம் ஃபர்ஸ்ட் இது பண்ணிட்டு அப்புறமா இன்னும் நான் இறங்கலை. இறங்கினா தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நான் ntk பட் ஜாம்பிஸ் பொழக்கணும். எல்லாமே வந்து tvk மேலே காணல. என்னன்னா seeman அவர் வந்து உருவாக்கின அந்த கூட்டத்தை வந்து வலிச்சு அப்படியே எடுத்து போயிட்டாரு tvk தற்குறி. அதனால எல்லாம் கானில் தான் இருக்கு. நானே கானில் தான் இருக்கிறேன். வெப் கேமரா போட்டாலே மண்டை ஒரு மாதிரி இருக்குது.
ஓகே பொழந்துடலாம் ப்ரோ. உங்க சார்பா, நாம் தமிழ் சார்பா நானும் சேர்ந்து பொழக்கிறேன். tvk கொள்கைகள் டிபி போட்டோ ஃபேஸ் ரியாக்ஷன் லைவ்ல காமிங்க. tvk கொள்கைகள் டிபி போட்டோவா? ஃபேஸ் ரியாக்ஷன் எந்த இது புரியலைங்க தருண். இன்ஸ்டாகிராம் tvk கொள்கைகளா புரியலைங்க. இன்ஸ்டாகிராம்ல tvk கொள்கைகளா புரியலைங்க. பேட்டரி லோ இது பேட்டரி சார்ஜ் இல்லை. நீங்க யூஸ் பண்ணுற அனதர் இன்ஸ்டாகிராம் ஐடி tvk கொள்கைகளோட ப்ரொஃபைல். ப்ரொஃபைல் போட்டோ, ப்ரொஃபைல் போட்டோ. ஆமாங்க, அது ஃபேஸ்புக்ல நிறைய அந்த ப்ரொஃபைல் போட்டோ. டிவியில் DP photo face reaction லைவ்ல காமிங்க. அது காண்டானாதான் வரும். அது கமாண்டை பார்த்து ஒரு டைம் ஒருத்தன் கமெண்ட் பண்ணான், பேட் கமெண்ட் பண்ணா, அப்போ வந்து ட்ரிகர் ஆயிடுச்சா அந்த சேனல் ஓப்பன் பண்ணேன். அது நல்லா கோவம் வந்துச்சு வரும். குட்டி தற்குறிக்கு, குட்டி தற்குறிக்கு அந்த குட்டி தற்குறி ரோஸ் வீடியோ போடணும். ஆனா என்னை என் சைடில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவெல்லாம் கண்டுக்காதீங்க, அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏதாவது போற போக்குல ஏதாவது ஒரு வீடியோ அடிச்சுட்டு போவோம். தனியா ஒரு வீடியோ எஃபர்ட் போட்டு போடக்கூடாது அந்த குட்டி தற்குறிய. 4 பேர் தான் லைவ்ல இருக்கீங்க. உடனே அப்படியே இன்ஸ்டா பக்கம் போயிடலாமா? இன்ஸ்டால நிறைய பேர் வராங்க லைவுக்கு. யூடியூப்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனல்.
என் ஃப்ரெண்டு இல்லை லிங்க் கேட்டாங்க, அதான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டேன். எப்படி லிங்க் ஷேர் பண்ணுறதுன்னு தெரியல இதில். நான் நெக்ஸ்ட் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் வந்து ரிமூவ் பண்ண சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அதாவது வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா வந்து இந்த டைம் தான் வந்து சரியான சமயம். dmk தப்பு பண்ணாலும் அதை பிடிச்சி கேள்வி கேட்கறதுக்கு நாம் தமிழர் இருக்கும், நானும் இருப்பேன். அதனால வந்து நான் அந்த தமிழ்நாடுன்ற பேர் வரணும். அது dmk சைடுல சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு அப்படின்ற பேர் வந்து திருப்பி வரும் அப்படின்னு அதுக்கான ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கோம். அது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் என்ன வந்து கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன நீங்க ntk சைட்ல இருந்து எல்லாம் வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க, அதுக்கான போராட்டத்துல இறங்குறவங்க நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து தமிழ்நாடு அப்படின்ற பேர் தான் நம்மளுக்கு அடையாளமே. நம்ம அது அதாவது வெளி மாநிலங்களுக்கு போற பஸ்ல வந்து அந்த தமிழ்நாடுன்ற பேர் இருக்கு. இப்போ எல்லாம் ntk காய்ஸ்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்றேன். இந்த வெப் கேமரால பார்க்கும்போது ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்கு, கோணையா இருக்க மாதிரி இருக்கு. ஓகே, இன்ஸ்டாகிராம்ல வரீங்களா? இன்ஸ்டாகிராம் போகலாமா? இங்க நான் யாருமே வரல. இன்ஸ்டாகிராம் லைவ் போகலான்னு பாக்குறேன் பேசாம. இப்போ வந்து நான் யூடியூப்ல லைவ் வந்திருக்கேன் வாங்கினேன். என் ஃப்ரெண்டு சொன்னா யூடியூப்ல நேம் சொல்லு அப்படின்றா. யூடியூப் பேரு கூட தெரியாம எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்றீங்க. இன்ஸ்டாகிராம்லாம் ஃபர்ஸ்ட் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. எனக்கு இந்த யூடியூப்லயாவது சப்ஸ்கிரைப் பண்ணா அது யூஸ்ஃபுல் இருக்கு. அது ஒண்ணுமே இங்க இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோவர்ஸ் அதிகம் இருக்கு, ஃபேஸ்புக்லயும் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்கு. அதுல வந்து ஒரு யூஸும் கிடையாது. சரி, இதுலயாவது வந்து ஏன்னா வந்து tvk ஃபேன்ஸை புகழ்ந்து பேசினாவது இங்க ஏர்ன் பண்ண சம்பாதிக்க முடியும். நம்ம சம்பாதிக்கிறத கோல் இல்லைனாலும் ஆனா வந்து யூடியூப்ல தான் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமா வரும். நம்ம வந்து இந்த tvk தற்கொலை அதிகமா இருக்க மாட்டாங்க.
நெக்ஸ்ட் 1 2 3 எல்லாம் குறைஞ்சிருச்சு, 5. ஸோ நான் அப்படியே வந்து இன்ஸ்டாகிராம் பக்கம் போயிடலான்னு பார்க்குறேன். ப்ரோ நான் இன்ஸ்டாவில் வரேன், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Okay okay Jayaram bye. Okay bye bro, கிளம்பிட்டீங்களா? Okay okay. நாளைக்கு சண்டே, அதனால தான் நான் இப்போ தான் ஆன் பண்ணேன். இன்ஸ்டாகிராம்லேருந்து யாருமே வரவே இல்லையே. 2 3 எல்லாம் குறையுது. அப்படியே எல்லாம் இன்ஸ்டாகிராம் நீங்களாம் தூங்குங்க, நான் இன்ஸ்டாகிராம் போகலான்னு இருக்கேன். ஒரு ஆள் தான் இருக்காங்க லைவ்ல. ஹரிதா ஹரி லைவ் ஆனா வந்து சேனல் நேமே இப்பதான் கேக்குறாங்க. ஹாய் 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 அண்ணா, உங்களோட ஃபேன். 4 பேர் தான் லைவ்ல இருக்காங்க. நம்மளுக்கு ஃபேன்லாம் இருக்க மாட்டீங்க. அப்படி இது வந்து வஞ்ச புகழ்ச்சின்னு நினைக்கிறேன். சரி ஹரிதா, நீங்க அப்படியே இன்ஸ்டாகிராம் வந்துடுறீங்களா? இங்க யாரும் ஆன்லைன்ல யாருமே இல்லை, ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. அண்ணா எனக்கு ஹாய் சொல்லுங்க அண்ணா. ஹாய் ஹாய் தங்கச்சி. ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. ஹரிதா ஒரு ஆள் இருக்கீங்க. அப்புறம் என்ன தருண் இருப்பாரு, அவர் எப்போ ஆன்லைன் வந்தாலும் அவர் வந்துருவாரு தருண். லைவ் எப்படி எல்லாத்துக்கும் வந்து ப்ரொமோட் பண்ணுதுன்னு தெரியல யூடியூப்ல. ஏன்னா யூடியூப்ல வந்து எப்பயுமே கம்மியாக தான், அட்லீஸ்ட் ஒரு 40 40 50. ஓ 10:30 மணி ஆகுதுங்களா? அதனாலதான் கூட்டம் இல்லை. 4 பேர் இருக்காங்க. யார் யார் 4 பேர் இருக்கா? அதை எப்படி பாக்குறது? அண்ணா நீங்க vijay மாதிரி இருக்கீங்க. வெப் கேமரால கூட தெரியுது, ஏதோ ஒரு ஆங்கிள் போட்டோ எடுத்தா தெரியும். எந்த ஆங்கிள்? இரு, நான் எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தா vijay மாதிரி சொல்லிட்டா? ஊபி வந்தான். ஆனந்த் மியூசிக் ஊபி. ஊபி தான், நான் ஊபி தான்டா. உன் தற்குறிக்கு நீ வந்து உன் குடும்பமே கட்ட புருஷனோட கட்ட பொண்டாட்டியோட உன் நொண்ணனுக்கு நொண்ணன் தான் பிடிக்கும் சொல்றீங்களா? அந்த மாதிரி ஊபி கிடையாது, இது அரசியல். புரியுதடா ஆனந்த் மியூசிக்? தற்குறிஸ்லாம் வந்து ரேரா தான் வரும் யூடியூப்ல.
அண்ணா நீங்க சிரிச்சா அழகா இருக்கி. கடுப்பாயிரம் நானு. 6 பேரு. சரி அப்படியே எல்லாம் இன்ஸ்டாகிராம் வந்துடுறீங்களா? இன்ஸ்டாகிராம் போயிடலாம். ஏன்னா இங்க வந்து ஹவுஸ் யாரும் வர மாட்டேறாங்க, ஆன்லைனே வர மாட்டேறாங்க. எல்லாம் இன்ஸ்டாகிராம் போனா பிள்ளு பிள்ளுன்னு, ஃபேஸ்புக்கில் போனோம்னா எல்லா தற்கூரிகளும் வந்துடுவானுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தற்கூரிங்க எல்லாமே ஃபேஸ்புக்கில் தான் கிபிள் பிள்ளுன்னு இருப்பானுங்க. யாரு நம்ம லைவ்ல யார் யார் இருக்கா? நீங்க என்ன சொன்னாலும் செய்வோம் அண்ணா, தலைகீழ நில்லு. ஆக்சுவலி நான் திரும்ப இப்போ 4 பேர் தான் இருக்கீங்க. அது இன்ஸ்டா கொஞ்சம் நிறைய பேர் இருந்தால் பேச நல்லா இருக்கும். 4 பேர் தான் இருக்கீங்களா? அதான் இது வரமாட்டேங்குது. ஆனந்த் மியூசிக் கதறு கதறு கதறிக்கிட்டே இரு. எப்படா கதறது? என் புருஷனை விட vijay தான் பிடிக்கும். உங்க அம்மாக்காவது உங்க அப்பனை தான் பிடிக்குமா இல்லை vijay பிடிக்குமான்னு கேட்டு சொல்றேன். டேய், உங்களாம் தற்குறித்தனமா வளர்த்தாங்களா? உங்க அப்பா அம்மா சொல்லணும். அது பாரு, இப்ப சார்ஜ் போட்டா சுவிட்ச் போட மறந்துட்டேன், போட்டாச்சு. ஆனந்த் மியூசிக் கதர். நாங்க ஏன்டா கதறணும்? விஜயோ பிஜேபியோ உள்ள வந்துட்டா நீங்க தான் கதறணும். tvk இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு எல்லா வட மாநிலங்களும் கிறிஸ்தவர்ல போட்டு அடிக்கிறாங்க, முஸ்லீம்ஸ்ல போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கு பழி பழியா வந்து எல்லாம் அடிச்சுட்டு சாகுறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து இந்த அடித்தடி மத கலவரம், ஜாதி கலவரம் ஆல்ரெடி இருக்குது. அது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். மத கலவரம் வந்து எல்லா சீசன்லையும் தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ், பக்ரீத் எல்லாத்துலயும் அடிச்சுட்டு சாகணும் அப்படின்னா நீங்க tvk ஓட்டு போடுங்க. tvk ஓட்டு போட்டீங்கன்னா கண்டிப்பா பிஜேபி உள்ள வரும். நாம் தமிழரும் திமுகவும் மட்டும்தான் இப்ப வந்து பிஜேபியை எதிர்த்துட்டு இருக்கு, புரியுங்களா? இந்த அதாவது அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு கட்சிக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணாம தமன்னா பேண்டை கழட்டி பார்த்ததுக்கும் அசின் பின்னாடி தட்டி பார்த்த ஒரு நடிகனுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லாம் வந்து அடிச்சுட்டு சாவோம். முஸ்லீம்ஸா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், கிறிஸ்டின்ஸா இருக்கட்டும், எல்லாம் அடிச்சுட்டு சாவோம். அவர் வந்து பனையூர்ல போய் உட்காந்துட்டு போயிடுவாரு, கிளம்பிடுவாரு. அப்ப பிஜேபி தான் சாவி திருவி விடுற ஆடான்னு ஆடி ஆடி விட்டுல வாயை மூணுனா மூடிக்கணும், காதை மூணுனா மூடிக்கணும். இதுதான் vijay.
அண்ணா டுமாரோ எனக்கு பர்த்டே அண்ணா, விஷ் பண்ணுங்க. ஹரிதா, ஹரிதா அவர்களுக்கு என் இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள். seeman மாதிரி சொல்லிட்டேன்னா ஹரிதா அவர்களுக்கு எல்லாரும் வந்து யாராவது யார் லைன்ல யாருமே இல்லை இங்க எங்க நான் ஏதாவது இன்ஸ்டாகிராம் வாங்க போலாம். ஹரிதா வேற யார் ரெண்டு பேர் இருக்கீங்க? இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள். 16 பெற்று பெருவாழ்வு வாழ என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். 16 நான் 17 பெத்துக்க. செல்வம் புகழ் பணம் அச்சம் நாணம் மனை அதாவது சொல்லுவாங்க. ஒரு நாம் தமிழர் தம்பிகள் கேட்ட தெரியும். அந்த 16 செல்வங்கள் என்ன அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமுடன் வாழ்க. ஓகே, டைம் ஆயிடுச்சு. நான் பாப்பா இன்ஸ்டாகிராம் லைவ் போறேன். ஏன்னா வந்து எல்லாருமே ஆனா நைட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து நம்ம ஃபாலோவர்ஸ்ல 2-3 பேர் இருக்காங்க. சரி நம்ம பொலிட்டிக்கல் சப்போர்ட்டர்ஸ் சொல்லி ஃபாலோ பண்ணி வச்சா நைட்டு 10 மணி 11 மணி ஆச்சுன்னா லைவ் போட்டு விட்றாங்க. அக்காங்க அது எதுக்கு அப்படி போட்டுட்டு அந்த மாதிரி பார்த்து நானும் இப்போ வந்து லைவ் போட பழகிட்டேன். எத்தனை பேர் இல்லை, 4 பேர் லைன் இருக்காங்க. ஓகே, எல்லாரும் இன்ஸ்டாகிராம் வாங்க. நான் இன்ஸ்டாகிராம் போறேன். தளபதி மாதிரி இருக்கு பாருங்க, தெரியலையா இந்த போட்டோ? ஹரிதா தளபதி மாதிரி இருக்குண்ணா. My wallpaper ஸ்டைலாக போடணும் தான். ஓகே, நம்ம அப்படியே இதுக்கு மேலே இங்கிலீஷ் ஆகும் தெரியல, நம்ம அப்படியே இன்ஸ்டாகிராம் லைவ் போயிடலாம். எல்லாம் இன்ஸ்டாகிராம் வாங்க. நான் இருக்கு 2-3 பேர் இருக்கீங்க, அப்படியே இன்ஸ்டாகிராம் வந்து வந்துருங்க. லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்படி ஸ்டாப் பண்ணுறது லைவ்? ஐயோ, இந்த லேப்டாப்ல லைவ் போட்டு எப்படி லைவ் ஸ்டாப் பண்ணுறதுன்னு தெரியல. பின்னுக்கோ நீ வர்ணம்.
Leave site.